ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுகிற ஈகை குணம் படைத்த நல்ல நாட்களாய் மாறட்டும். அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, உயர்வை கொண்டு வரும் என்பதிலே சந்தேகமில்லை. மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் இயேசு சொன்ன நல்ல ஒரு வார்த்தையை வாசிக்க கேட்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம்.
உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு,
உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு,
உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகங்கோணாதே.
உன்னிடத்தில் கடன் வாங்குறவனுக்கு முகம் கோணாதே. ஒரு உண்மை சம்பவத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். அமெரிக்க ஜனாதிபதியாக தாமஸ் ஜெபர்சன் இருந்தபோது தன்னுடைய குதிரை வீரர்களோடு இராணுவத்தோடு ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு போனார். திடீரென்று பயங்கரமான மழை, மழை அதிகமாகிக் கொண்டே இருந்தது. காட்டு வெள்ளம் பயங்கரமாக இருந்தது. குறிப்பிட்ட ஒரு ஆற்றை கடக்க வேண்டும். அது ஒரு சிறிய பாலம் இருந்தது. பாலம் அடித்து கொண்டு போனது. வேறு வழி இல்லாமல் எல்லாரும் குதிரையோடு சேர்ந்து அந்த ஆற்றை கடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. எல்லாரும் ஆற்றை கடந்து கொண்டே இருக்கிறார்கள். இராணுவ வீரர்கள் எல்லாரும் ஆற்றை கடந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிட்ட நேரம் வந்தது. ஜனாதிபதியும் தன்னுடைய குதிரையிலே கடக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்தது. அப்பொழுது ஒரு நபர், ஒரு பொது மனிதர், ஐயா என்ற குதிரை இல்லை, நான் கட்டாயம் அந்த போ அந்த பக்கம் போகணும், வெள்ளம் அதிகமாக இருக்கு, என்னையும் ஏற்றுக்கிடுவீங்களான போது அவர் புன்முறுவலோடு ஏற்றி கொண்டு அந்த பக்கத்தில் விட்டார். ஆண்டவர் நல்லவர். அப்போ ராணுவ வீரர் வந்தார். ஒரு சந்தேகம் எனக்கு, நாங்கள் இத்தனை பேர் கடந்தவன் என்னைய பார்த்து கேட்கலையே, ஆனால் அந்த ஜனாதிபதியை மட்டும் பார்த்து எனக்கு உதவி கேட்டி அப்படின்னார். அவர் அதிர்ந்து போனார். ஜனாதிபதி எனக்கு தெரியாதே, ஆனால் உங்க முகத்தில் யாருடைய முகத்திலும் எனக்கு உதவி செய்கிற மனப்பான்மை இல்லை, ஆனால் அந்த மனிதன் முகத்திலே எனக்கு உதவி செய்வார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நான் பார்த்தேன் தெரிந்தது என்றார். அதாவது சைக்காலஜி டாக்டர்ஸ், அதாவது என்ன சொல்றது, மனோ தத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க, வார்த்தையை வச்சு ஏழு சதவீதம் தான் சைக்காலஜி கண்டுபிடிக்க முடியுமா, ஆனா முகப்பாவனை வைத்து ஐம்பத்தைந்து சதவீதம் ஒரு மனிதனுடைய காரியங்களை கண்டறிந்து விடலாமா? புரிகிறதா உங்களுக்கு? வார்த்தையை வைத்து வெறும் ஏழு சதவீதம், ஆனால் முகபாவனை வைத்து சைக்காலஜிக்கலா மனோதத்துவ ரீதியா ஐம்பத்தைந்து சதவீதம் யாருன்னு கண்டுபிடித்து விடலாமா? ஆண்டவர் நல்லவர், கேட்கிறவனுக்கு முகம் கோணாது. Praise the Lord, ஹalleluya. உங்க லைஃப் அப்படி உங்க லைஃப் அப்படி ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆமென், ஹalleluya. கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் என்று எழுதியிருக்கிறதே. நீங்க கொடுத்து பாருங்க, நீங்க கேட்கும்போது கட்டாயம் கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஹalleluya. கட்டி வைக்கிறவங்களை ஜனங்கள் சபிப்பார்களாம், விற்கிறவன் தலை மேல் ஆசீர்வாதம் இருக்குமா. ஆமென். ஆண்டவர் நல்லவர், நீதியுள்ள நியாயாதிபதி. அடிக்கடி அலட்டினதுனால நான் அந்த சகோதரிக்கு நியாயம் செய்வேன் என்று சொன்னாரே. எத்தனை மேன்மையான சம்பவம். இயேசு பிரசங்கம் பண்ணும்போது ஐயாயிரம் பேர் உட்கார்ந்துருந்தாங்க. நீங்க சாப்பாடு கொடுங்கன்னார். ஆனா எல்லாத்துலையும் சாப்பாடு இல்லாம இருந்திருக்குமோ, நிறைய பேர் வச்சிருப்பாங்க.
ஆனா ஒரு சிறுவன் அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் அவன்கிட்ட போய் இவங்க கேட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவன் முக பாவனையில கேட்ட உடனே தருவான் அப்படின்னு நினைச்சு வாங்குனாங்க. பன்னிரெண்டு கூட மிச்சம் எடுத்தாங்க. கர்த்தர் நல்லவர், கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றட்டும். திவ்ய சுவாபத்துக்குள் வாருங்கள். நம்மை சுற்றி இருக்கிற மக்களுக்கு இரக்கம் பாராட்டுகளாய் மாறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக நாளை உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவர் கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, நானும் நாங்களும் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஈகை குணத்தோடு இரக்க குணத்தோடு மற்றவர்களுக்கு கொடுக்கிற நல்ல பழக்கத்தை எங்களுக்கு தாரும். அதை தானே வேதம் உங்களுக்கு போதிக்கிறது. அதனால் வருகிற சகல ஆசீர்வாதம் பிள்ளைகளை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.